தேர்தலை முன்னிட்டு சென்னை எழும்பூர் கோவை இடையே பயணிகள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல வசதியாக சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இரண்டாவது நாளாக பற்றி எரியும் காட்டுத் தீயால் 200 ஏக்கர் வனப்பகுதி எரிந்து சேதமாகியுள்ளது. தமிழகம் முழுவதும் நேற்று 400 கோடி ரூபாய்க்கு மது விற்பனை செய்யப்பட்டதாக டாஸ்மாக் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து டாஸ்மாக் அதிகாரிகள் கூறும்போது, நேற்று ஒரே நாளில் மட்டும் வழக்கமான விற்பனையை விட 2.5 மடங்கு கூடுதலாக மது விற்பனை நடைபெற்றது. டாஸ்மாக் கடைகளில் தினசரி மது விற்பனை 150 கோடி அளவுக்கு இருக்கும். நேற்று 2.5 மடங்கு அளவுக்கு கூடுதலாக மது விற்பனை நடைபெற்றிருப்பதால் 400 கோடி ரூபாய் அளவுக்கு மது விற்பனையாகியுள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களிலும் மது விற்பனை அதிக அளவில் இருந்துள்ளது. சென்னையில் சில கடைகளில் 4 மடங்கு வரை கூடுதலாக மது விற்பனையாகி இருந்தது. ஒரு நபருக்கு 4 குவார்ட்டர் மட்டும் வழங்க வேண்டும் என ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டது. அதனை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும், மீறினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. அனைத்து கடைகளிலும் தீவிர கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டது. ஒரு சிலர் கூடுதலாக மது பாட்டில்கள் வாங்கி கூடுதல் விலைக்கு விற்பனை செய்ய வாய்ப்புள்ளது. இதைத் தொடர்ந்து அதுபோன்ற மது விற்பனையை தடுப்பதற்கு போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இன்று முதல் 3 நாட்கள் மூடப்பட்டுள்ள மதுக்கடைகள் மீண்டும் வரும் 20ஆம் தேதி திறக்கப்படும். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மகாவீர் ஜெயந்தி அன்று மதுக்கடைகள் மீண்டும் மூடப்படும். இதனால் தேர்தலுக்கு மறுநாளான சனிக்கிழமை அன்றும் டாஸ்மாக் கடைகளில் கூட்டம் அலைமோதும். அன்றும் மது விற்பனை அதிக அளவில் நடைபெற வாய்ப்புள்ளதாகவும் கூறியுள்ளனர். மாபெரும் ஜனநாயக திருவிழாவில் அனைவரும் வாக்கு செலுத்த வேண்டும் என்று உத்தரகண்ட் முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். ஒவ்வொரு வாக்கும் நாட்டின் பாதை மற்றும் நிலையை மாற்றி வரலாறு படைக்கும் என்றும் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி தெரிவித்துள்ளார். திருமலை திருப்பதி கோவிலில் சிறப்பு தரிசன டிக்கெட் வரும் 24ஆம் தேதி வெளியிடப்படவுள்ளது. 300 ரூபாய் சிறப்பு தரிசன டிக்கெட் வரும் 24ஆம் தேதி காலை 10 மணிக்கு வெளியிடப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் தலைவர்களின் சில பதிவுகளை நீக்க எக்ஸ் தளத்திற்கு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. தேர்தல் முடியும் வரை பதிவுகளை இடைநிறுத்தம் செய்வதாக எக்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஒட்டுமொத்த நாட்டையும் தடுப்பு காவல் முகாமாக பாஜக மாற்றியுள்ளது என்று மேற்கு வங்க முதலமைச்சரும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தலைவருமான மம்தா பானர்ஜி குற்றம் சாட்டியுள்ளார்.
ரஷ்யாவுக்கான இந்தியாவின் புதிய தூதர் வினய்குமார் அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவுடன் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். நிலவில் இந்திய விண்வெளி வீரர் கால் பதிக்கும் வரை சந்திரயான் திட்டங்களை இந்திய விண்வெளி ஆய்வு மையம் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்று அதன் தலைவர் எஸ். சோம்நாத் கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலில் காஷ்மீரின் அனந்த்நாக் ரஜௌரி தொகுதியில் ஜனநாயக முற்போக்கு ஆசாத் கட்சி தலைவர் குலாம் நபி ஆசாத் போட்டியிட மாட்டார் என்று அக்கட்சி தெரிவித்துள்ளது. வடகிழக்கு மாநிலமான திரிபுராவில் கடந்த 6 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் எதிர்க்கட்சியினர் 25 பேர் கொலை செய்யப்பட்டுள்ளனர் என்று காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. திரிபுராவில் பிரதமர் மோடி மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட நிலையில் இந்த குற்றச்சாட்டை காங்கிரஸ் முன்வைத்துள்ளது. மார்ச் 31ஆம் தேதியுடன் முடிவடைந்த நிதியாண்டில் இந்தியாவின் கச்சா எண்ணெய் இறக்குமதி செலவு 16% சரிந்துள்ளதாக எண்ணெய் துறை அமைச்சகத்தின் பெட்ரோலியம் திட்டமிடல் மற்றும் பகுப்பாய்வு பிரிவு வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலை ஒட்டி மேற்கு வங்கத்தில் முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள கூச் பிகார் பகுதிக்கு செல்வது தேர்தல் நடத்தை விதிமீறலாகிவிடும் என்பதால் அங்கு பயணிப்பதை தவிர்க்க வேண்டுமென அம்மாநில ஆளுநர் CV Anand போஸுக்கு தேர்தல் ஆணையம் அறிவுரை வழங்கியுள்ளது. கடந்த 3 மாதங்களில் வீடு மனை நிறுவனங்களால் விற்கப்படாத வீடுகளின் எண்ணிக்கை நாட்டின் 9 முக்கிய நகரங்களில் 7% குறைந்துள்ளதாக சந்தை ஆலோசனை நிறுவனமான ப்ராப் ஈக்விட்டி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏழை குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு 10 இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர்கள் உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புகளை மேற்கு வங்கத்தில் ஆளும் மம்தா பானர்ஜியின் தலைமையிலான திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தனது தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசு நக்சல்களை நாட்டிலிருந்து கூடிய விரைவில் வேரோடு அகற்றும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். சிறையை விட களங்கம் மிகுந்த வேதனையை ஏற்படுத்தும் என்று சிறுமி பலாத்கார வழக்கில் ஒருவருக்கு பிறப்பித்த 5 ஆண்டுகால சிறை தண்டனை ரத்து செய்த டெல்லி நீதிமன்றம் தனது தீர்ப்பில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளது. சிறுமியை பலாத்காரம் செய்தவர் என்று தவறாக அடையாளம் காட்டப்படும் நபர் இந்த சமுதாயத்தில் களங்கத்துடன் வாழ்வது சிறை தண்டனையை விட வேதனையானது என்றும் நீதிபதி குறிப்பிட்டுள்ளார். ராமநவமி நேற்று கோலாகலமாக கொண்டாடப்பட்ட நிலையில் அயோத்தியில் அமைந்துள்ள ராமர் கோவிலில் பாலராமரின் நெற்றியில் சூரிய திலகம் விழும் கண்கொள்ளா காட்சியை ஏராளமான பக்தர்கள் தரிசித்தனர். இந்த வீடியோ மற்றும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
உஸ்பெகிஸ்தானுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய ராணுவ தலைமை தளபதி மனோஜ் பாண்டே இந்திய அரசு நிதி உதவியுடன் அந்நாட்டு பாதுகாப்பு படை அகாடமியில் அமைக்கப்பட்டுள்ள தகவல் தொழில்நுட்ப ஆய்வகத்தை திறந்து வைத்தார். மியான்மரில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள தேசிய ஜனநாயக லீக் கட்சி தலைவர் ஆங் சான் சூகி வீட்டு சிறைக்கு மாற்றப்பட்டுள்ளார். அங்கு நிலவும் கடுமையான வெப்ப அலை காரணமாக ராணுவ அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது.